தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் இன்றைய விழா ஆரம்பிக்கிறோம்.
Welcome back to JegaVaishu channel. இப்போது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் பார்த்துருப்பீங்க. இன்னும் அந்த க்ளீனிங் ஒர்க் இன்னும் க்ளீனிங் ஒர்க் இன்னும் முடியல. பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்ருக்கோம். இது ஆல்ரெடி இப்போ தான் இடையில வச்சேன். அதனால் இருந்தாலும் சரி இங்கே மட்டும் வச்சு விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் போய் விளக்கே வாங்க போகிறேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நைட் விளக்கு போட்டு எனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
உங்களுக்கு தெரியுமா ஏன் இங்கெல்லாம் மஞ்சள் பூசுகிறாங்க கதலெல்லாம் தெரியுமா?
இது வந்து நான் வந்து யோசிக்கிறது எப்படி தெரியுமா, அந்த கெட்டதெல்லாம் அதாவது அந்த பூச்சி பொட்டெல்லாம் வராதுன்றக்காக தான் மெயின் ரீசனு.
ஃபஸ்ட்டெல்லாம்
ஆனால் இதை வந்து நம்ம மக்கள் வந்துட்டு தெய்வீகத்தோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதை நம்ம கெடுக்க வேண்டாம், ஏதோ ஒன்று நல்லதுக்காக பண்ண வேண்டியதானே.
ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாதல், இது பேர் என்ன சொல்லுவாங்க? வாதல் மலையாளத்தில்.
நிலவு நிலவு.
நிலவை வந்துட்டு மரத்தில் தான் கட்டுவாங்களாம். அப்போ வந்து கரையான்கள்லாம் நிறைய ஏறி அரிச்சிருங்கிறனால கரையான் வராமல் இருக்கிறதுக்காக அடியில் மஞ்சள் பூசி தினைக்கும் அதை பராமரிப்பாங்களாம்.
ம் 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 ம்.
அதனால தான் அங்கே மஞ்சள் பூசுகிறாங்களாம்.
ஆனால் இப்போ அதை அப்படி சொல்ல மாட்டாங்க, இது வேற மாதிரி தான் சொல்லுவாங்க.
அது அப்படியே அதுதான் தமிழ் பண்பாடே அப்படித்தானே.
ஆமாம்.
மருத்துவம் எல்லாம் அது அப்படி ஃபஸ்ட்டு நம்ம மருத்துவமாக ஃபாலோ பண்ணது எல்லாமே இப்போ அதை அந்த ட்ரெடிஷனை அப்படியே கடவுளாக மாற்றிட்டாங்க.
ம். கண்டிப்பா.
அது எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான், ஆரோக்கியத்துக்கு தான்.
ஆமாம். நமக்கு நைட்டில் பூச்சி வரும் தெரியுதா?
ம் ம் ஆமாம். ஆனால் உலகத்துலேயே மஞ்சள் அதிகமாக யூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தா தமிழர்களாக தான் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதில் ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் நிறையவே இருக்கும்.
இது என்ன இப்போ ஏதோ ஒரு மருந்து கூட இதை வச்சு சரி பண்ணிட்டாங்களா
ம். ஆமாம், கேன்சருக்கே வந்துட்டு மஞ்சள் இருந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு கூட இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. என்ன
இதெல்லாம் ஏழாம் அறிவு படம் மாதிரி தான்.
உண்மைதான், எல்லாமே நம்மக்கிட்டே இருக்கு.
ஆமாம், நம்ம முன்னோர்கள் முட்டாள் இல்லைங்கிற மாதிரி நல்லா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா. ஆனா இது போட்டதுமே அப்படியே தெய்வீகமா இருக்கும் தம்பி,
ஆமாம், அந்த வாசம், அந்த பார்க்கறதுக்கு.
செமையா இருக்கும். ம். நம்ம கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாணி மொழிகிருப்பாங்க தெரியுமா?
ஆமாம்.
ஆனா அதுவே ஒரு விஷயம் தப்பு தான். அந்த ஒரு சாயப்பொடி போடுவாங்க, அது போடக்கூடாது.
ம். ஆ.
எல்லாரும் என்ன பண்ணாங்க, அது வந்து அழகுக்காக போடுவாங்க.
ஆனால் அது இப்போ ஆனால் இப்போ அது தடை பண்ணிட்டாங்க தானே?
ஆமா, ஆனா கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிறவங்கள பார்த்தா பிடிச்சிருவாங்க.
ம்.
ஆனா வாசல்ல ஏன் போடும் போது அது யாரு போய் தடுக்கிறாங்க?
ம்.
யாரும் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டாங்க.
ம். அதுவும் சரிதான்க்கா.
எதுக்காக வந்து தீபம் வந்து ஏத்துறாங்க? அதாவது எல்லார் வீட்லயும் நம்ம வந்து டெய்லியுமே வந்து விளக்கெல்லாம் போடுவோம். ஆனா அது குறிப்பிட்டு இந்த ஒரு நாள்ல வந்து வீடு ஃபுல்லா நம்ம வந்து தீபாவளி அதாவது பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஃபுல்லா வீடு ஃபுல்லா மாடிப்படி ஃபுல்லா நம்மளோட வசதிக்கு ஏற்ப. ஆனா 7, 5, 11 அந்த மாதிரி ஒத்தப்படையில தான் ஏற்றுவாங்க தம்பி. அதனால வந்து எதுக்காக ஏத்துறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
ம். ம்.
இப்போ சிவனும் பார்வதி சேர்ந்து அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லிட்டு அவங்க வந்து காட்சி அளிச்சது, அதாவது மாறின நாள் இன்றைய நாள்.
ம்.
அதனாலதான் வந்து நம்ம திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஜோதி வந்து அங்க ஏத்துன உடனே நம்ம இங்க வந்து வீட்டில் வந்து விளக்கு, அதாவது தீபம் ஏற்றுவோம். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து நம்ம சிவன் பார்த்திங்கன்னா ஒரு ஜோதியாக வந்து காட்சி அளித்தார். அதாவது இன்றைய நாள், அது வந்து இன்றைய நாள் தான்.
ஓ!
ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நம்ம திருவண்ணாமலை.
அதனால தான் திருவண்ணாமலையில் போய் விளக்கேத்துறாங்களோ?
ஆமாம், அதுதான் விஷயம் எனக்கு தெரிஞ்சது.
ம்ஹ்ம்.
பட்டு அவ்வளோலாம் தெரியாது, நான் புராணம்லாம் படித்தது கிடையாது. தெரிஞ்சதை வச்சு யாராவது நமக்கு சொல்லிக் கொடுக்கறத வச்சு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதையும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஏதாவது திருத்தணும்னா அதையும் சொல்லிக் கொடுங்க. அவ்வளோ.
ம். ஆனால் இந்த நாளில் எல்லாரும் வீடு ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்குல்ல.
எல்லாரும் வீட்டில் நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடும்போது ரொம்பவும் நல்ல நாள்னு சொல்லுவாங்க, நல்லது சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு விளக்காவது வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க.
ம்.
டெய்லியும் வீட்டில் விளக்கேற்றுங்க.
ம். என்னக்கா அப்போ நம்ம விளக்கெல்லாம் வாங்கியாச்சா? ஏற்றியாச்சா?
இனிமேல் தான் வாங்க போகிறேன். ஆல்ரெடி அங்கே எல்லாமே காஞ்சிருக்கும்.
காஞ்சு.
எல்லாரும் விற்கிறவங்களே பார்த்தீங்கன்னா எல்லாமே நேற்று ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு எல்லாம் ஈரத்துல நல்லா காஞ்சிருக்கும். நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து பற்ற வச்சு ஒரு 7 விளக்கு போதும். ரொம்பலாம் இல்லை, நம்ம ஃபுல்லாலாம் வைக்கல, அளவாக வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்.
ஓகேக்கா. என்ன விரத சமையல்கள்?
வேலை இது பார்த்தியா?
வாவ்! சூப்பராக இருக்குல்ல?
ம்
கலர் பொடி கலர் பொடியெலாம் வாங்குனீங்களே?
போடலாம், அங்கே வெளியே போட்டுக்கலாம்.
வெளியே போட்டுக்கலாம்.
இல்லை தம்பி, எப்பயுமே கோலம் ஓரளவுக்கு போடுவேன், நல்லா தான் போடுவேன்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த கோலமா, இது கோலமாவே தெரியலையே.
ம்க்கா நம்ம போடுறதுதான்க்கா கோலம்.
ஐயையோ, இதுக்கு இடம் பத்தலையேடா. எப்பயுமே ஓரளவுக்கு வரும், ஏன் இன்னைக்கு இந்த அலங்கோலத்துல இருக்குது? இப்போ எப்பேற்பட்ட கோலத்தையும் இந்த கலர் பொடி அழகாக்கிடும்.
ம்.
போட்டதுக்கு அப்புறம் பாருங்க. அப்பா வயசாயிடுச்சுப்பா சாமி. இல்லை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா?
ம்.
எப்பேற்பட்ட கோலத்தையும்.
அடுத்து என்னக்கா விளக்கா?
ஆமா, ஆல்வேஸ் விளக்கு.
பார்த்தீங்கன்னா நான் நினச்சி தப்பாக போச்சு தம்பி.
ஏன்க்கா?
கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னு நினச்சேன்.
ம்.
என்னுடைய இது கடைசி டயத்தில் வாங்கினால மஞ்சள் தடவி இதை ஃபஸ்ட்டு வாங்கி தண்ணியில் ஊற வைக்கணும்.
ம். ஊற வைக்கணும்.
நம்ம இப்போ ஊற வச்சோம்னா காய லேட் ஆகிடும்.
ம் ம்.
ஒரு விளக்கு விளக்கு மாதிரி போட முடியாது.
நான் வச்ச விளக்குன்னு அடையாளம் வேணும்ல.
வீட்டுக்குள்ள புகை மூட்டமா தெரியுது.
பக்தி பரவசமாக இருக்குக்கா.
நல்லா இருக்குல்ல?
ம்.
இந்த மாதிரி இந்த வீடு நல்லா இருக்குல்ல?
நல்லா எப்போவுமே ஈவினிங் 6 மணி ஆனால் போகிறது நல்லது தான்.
எப்பவுமே போடுவேன், நான் போடுறதே
பாயசம் கடவுளுக்கு படைக்கணும்.
பறிச்சிச்சு.
படைச்சாச்சுங்களா?
அவர் பறிச்சுட்டாங்க, அவங்களுக்காக வச்சுக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் எடுக்கிறாங்க வ்ளாகுக்கா. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து அவசர சமையல். அதாவது இவங்களுக்கு நான் இன்னைக்கு என்ன படைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாயாசமும் சாம்பார் தான். அதுவும் சாம்பார் நான் ஃபஸ்ட் டைம் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ. எப்பயுமே வந்து எந்த ஒரு நாளும் முன்னாடி எல்லாமே க்ளீனிங்லாம் முடிச்சிடணுங்க. அன்னன்னைக்கு முடிக்கிறது தான் ரொம்ப தப்பு. சொல்லப்போனால் இன்றைக்கெலாம் அவ்வளோ வேலை. ஆனால் இதில் ஒருத்தவங்க மிஸ்ஸிங். இப்போ ஹேமா வந்துட்டு இருக்காங்க ஆன் the way.
காலைல 5 மணிக்கு எந்திரிக்கணும். பக்தி ரொம்ப கம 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 கமன்னு இருக்குன்னு சொன்னார். எனக்கு என்னமோ அப்படி ஒன்றுமே தெரியல. பக்தி வாசம் அப்படியே மணக்கணுங்க அப்படியே.
பட்டாசுலாம் பயங்கரமாக அடிச்சிட்ருக்காங்க.
பட்டாசு அடிச்சிட்டு இருக்காங்க.
அதே தான் தீபாவளிக்கு மிஞ்சின பட்டாசுலாம் இப்போ தான் காலியாகும்.
நாங்க தீபாவளிக்கு பத்தலை எங்களுக்கு பட்டாசு.
அக்கா, வீட்டுக்கு யாரோ புது வரவு வந்திருப்பாங்க போல். அங்கே ஒரு ஏதோ நீந்திக்கிட்டு இருக்காரு.
யாரு
சொல், அதான் தண்ணிக்குள்ளே.
யாரு? ஆ ஸ்பைடர்.
ஆ.
வைஷு வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு பிரதோஷம் இல்லையா, இன்னைக்கு அப்பாவை பார்க்கறதுக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. ஸோ இப்போ நானும் விஷ்ணு மட்டும்தான் இருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. இந்த சாம்பிராணி கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் குடிச்சிட்டா அப்படியே வந்து அப்படியே சாம்பிராணி வாசம் வீடு ஃபுல்லாக ஒரு செகண்டில் புகையாயிரும்.
அவ்வளோதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கார்த்திகை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வைஷு வந்து இப்போ கோயிலுக்கு போயிருக்கு. வரது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம திருவண்ணாமலை ஜோதி ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாமே ஜோதி ஏற்றுவாங்க. நான் கொஞ்சம் எனக்கு இருட்டானதும் டக்குன்னு எனக்கு டைமிங்கே தெரியல எனக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக சாம்பார் வச்சேன். அவ்வளோ சீக்கிரமாக சாம்பார் வச்சேன்னா அது இன்னைக்கு மட்டும்தான். கண்டிப்பாக சாமிக்குன்னு படைக்கும் போது அது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக நல்லாவே இருக்கும். சாப்பிட்டா தான் தெரியும். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு பாயாசம் சாம்பார்லாம் வச்சு ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹேமா வந்துட்டு இருக்காங்க. சாப்பிட போகிறோம். வைஷு வந்துடுவாங்க. எல்லாரும் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டு எந்திரிக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பி, நல்லா இருக்குது. இந்த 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 வருஷமும் நல்லா இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் கை கால் சுகத்தோடு கொடுத்து நல்லபடியாக எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு இருக்கணும். அதுக்கு என்னுடைய பிளெஸ்ஸிங். அது வந்து நம்மளோட கடவுள், அவருடைய பிளெஸ்ஸிங் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். கண்டிப்பாக வந்து இயற்கை நீதியெல்லாம் நம்ம எதுவும் மாற்ற முடியாது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ரொம்ப புகழ வேணாம், போதும். Thank you, thank you so much. எல்லாம் தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே ஒரு ஒரு ஹார்ட் கொடுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத. Thank you so much.